என் இனிய தமிழ் அன்பர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த திருமந்திர மாலை தொடரில் சூனிய சம்பாஷணை என்ற தலைப்பில் மற்றொரு பாடலை பார்ப்போம். சித்தர்கள் 18 சித்தர்கள் இருந்ததாக நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு சித்தரும் பல பாடல்களை பாடியிருக்காங்க. திருமூலர் ஒரு சித்தர், போகர் ஒரு சித்தர். போகர் நிறைய பாடலை பாடியிருக்கார். ஆனால் அது எளிதில் மற்றவங்களுக்கு கிடைக்காதனால இதுவரையிலும் அதை பற்றி யாருமே பேசினதில்லை. நம்ம திருமந்திர பாடல்களை பார்த்து வரோம். அதுபோல் மற்ற சித்தர்களும் குதம்பை சித்தர், பாம்பாட்டி சித்தர், இவர்கள்லாம் நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. முக்கியமாக ஆன்மீக வாழ்க்கையை பற்றி தான் பாடுறாங்க. அதில் ஒரு சித்தர், குதம்பை சித்தர் என்பவர் பாடின ஒரு பாட்டை எடுத்து இன்னைக்கு சொல்ல போகிறேன். அதிலிருந்து அதற்கு சமமான ஒரு பாடலை இந்த சூனிய சம்பாஷணை என்ற ஒரு தலைப்பிலிருந்து எடுத்து அதற்கு விளக்கம் கொடுக்கலாம் இருக்கிறேன். இந்த குதம்பை சித்தர் என்ன பாடுறாருன்னா, அவர் நிறைய பாடியிருக்கார். கிட்டத்தட்ட 250 பாடல்கள் இன்டர்நெட் வாயிலாக கிடைக்கிறது. நான் இப்போ ஒரு பாடலை சொல்கிறேன். மலை மேல் மாங்காய் உண்டு, தேங்காய் எதுக்கடி குதம்பாய். மலை மேல் மாங்காய் உண்டு, தேங்காய் ஏதுக்கடி குதம்பாய். இப்போ தேங்காய்க்கும் மாங்காய்க்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். மாங்காயில் ஊறுகாய் போடலாம். பழுத்த மாங்காய் மாம்பழம் ஆவறதுக்கு முன்னாடி மாங்காயை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, புளிப்பாக இருக்கும். சமயத்தில் வாயிலெல்லாம் புண்ணு வரும், இந்த உதட்டெலாம் புண்ணு வரும். அதுவே தேங்காய் அந்த புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை உண்டு.
இல்லைங்களா? தேங்காயில் தேங்காய் எண்ணெய் செய்கிறோம். அதையும் நம்ம தலையில் தடவிட்டோம். குளிர்ச்சி பொருந்திய ஒரு தேங்காய் எண்ணெய், அதை நாள்தோறும் நம்ம தலைக்கு தடவிக்கிறோம் இந்தியாவில். நாங்கள் அமெரிக்காவில் யாரும் தேங்காய் எண்ணெயெல்லாம் தடவிக்கிறதில்ல. காரணம் என்னென்னா, அப்படி தடவுனா வருஷத்தில் 2 மாதம் தான் தடவ முடியும். அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். பெரும்பாலான 6 மாதத்துக்கு மேலே தடவ முடியாது. அது வந்து இந்த பனி பிரதேசத்தினால அது தலையில் போய் பார்த்தா அது ஒரு மாதிரியாக நிறம் மாறி வெள்ளையாக காட்சி அடிக்கும், உருகி போயிடும். வேறு ஒன்றும் இல்லை, உருகாது, இது கட்டியாயிடும். இங்கே நாங்கள் தேங்காய் எண்ணெய் பாட்டில் வாங்கி வச்சுருப்போம் வீட்டில், அதுவே கட்டியாகிடும். அதனால் இங்கே நாங்கள் பயன்படுத்துறதில்ல. இந்தியாவில் தினமும் சமையலுக்கும் பயன்படுத்துகிறோம், அப்புறம் தலையிலையும் நம்ம தடவிக்கிறோம், தலையை சீவ போகிறதுக்கு. ரைட். ஸோ இந்த மாதிரி தேங்காயில் பல நன்மைகள் இருக்கிறது. மாங்காயில் என்ன மேற்கொண்டு ஊறுகாய் போடலாம். மாங்காய் ஊறுகாய் ரொம்ப விசேஷமானது, எல்லாரும் சாப்பிட்றாங்க. அப்படி இருக்க இவர் எப்படி என்ன பாடுறாருன்னா அதுக்கு நேருமாறாக பாடுறாரு பாருங்களேன். தேங்காய் வேணாமா, ஆனால் மாங்காய் வேணுமா. இந்த மலை மேல் மாங்காய் உண்டு, பிறகு தேங்காய் ஏது கடி குதம்பாயின்னு பாடுறாரு. இதில் என்ன உள்ள உட்பொருள் என்னன்னா, மலை மேல்ங்கிறது நம்ம தலைபாகம். தலைபாகத்தில் அந்த மலை, அந்த மலை மேல் அந்த தலைபாகத்துக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் பின்பக்கம் இந்த பைனல் கிளான்ஸ்னு ஒன்று இருக்குதுன்னு முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா? அது எப்படி இருக்குமா, இந்த மாங்காயை வடு மாங்காய் மாதிரி தான் நம்ம இங்கே எடுத்துக்க வேண்டியிருக்குது. பெரிய மாங்காயில் வடு மாங்காய் சின்ன சின்னதாக இருக்கும் இல்லைங்களா? அந்த வடு மாங்காய் எப்படி இருக்கும், ஒரு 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 தோற்றம், அதாவது உருண்டையாக இருக்காது, அது ஒரு வேறு விதமாக காட்சியளிக்கும். அந்த வடு மாங்காய் மாதிரி இந்த பைனல் கிளான்ஸ் இருக்குமா. இந்த பைனல் கிளான்ஸ்லேருந்து என்ன வருது, மெலட்டோனின் என்ற ஒரு ஹார்மோன் வருது இல்லையா? அது வந்து போகே, ஒரு போதத்தனை உண்டை பண்ணக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, நாத சுரப்பி, நாத ஓகே, நாள சுரப்பி, நாத சுரப்பி இல்லை, நாள சுரப்பி. நாள சுரப்பின்னா அந்த கிளாண்ட், அதுலேருந்து வரக்கூடியது அந்த திரவம் வந்து ஹார்மோன், அதுக்கு பேர் மெலட்டோனின் பேர். முன்னாடியே பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இந்த பைனியல் கிளாண்ட் தலைக்கு மேலே இருக்கும் பொழுது தேங்காய் ஏதுக்கடி குதம்பாய் அப்படின்னு பாடுறாரு. இந்த இடத்துல தேங்காய் என்பதற்கு உடலில் எந்த பாகத்தை பொறுத்துறது அப்படின்னு அவர் விளக்கம் சொல்லலை. முக்கியத்துவம் கொடுக்கறது அந்த வடுமாங்காய் போல பைனியல் கிளாண்ட்ஸ். ஏன்னா அதிலிருந்து உண்டாகக்கூடிய அந்த ஹார்மோன் தான் அந்த கல்லுண்ண வேண்டாம் கழிந்தரும் ஒரு போதையை உண்டு பண்ணக்கூடிய தன்மை அதற்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாடல். இதே அமைப்பில் இப்போ திருமந்திரத்தில் ஒரு பாடலை பார்ப்போம். இந்த பாடலை என்ன சொல்கிறாருன்னா, என்னென்ன எடுத்துக்கிறாருன்னா, அதாவது கொட்டி ஆம்பல், கொட்டி ஆம்பல் அது என்னன்னா, இந்த குளத்தில் வந்து பூத்து வருகின்ற ஒரு வகையான கொடி. என்ன செடி கொடி அப்படி மரம் அப்படி சொல்கிறோம்ல, இது கொடி வகையை சார்ந்தது. கொட்டி என்பதும் ஆம்பல் என்பதும் வகையான கொடிகள். இது என்னன்னா குளத்தில் வளருமா என்ன. அப்புறம் என்னத்தை சொல்கிறாருன்னா, எட்டிக்காய். எட்டிக்காய் ரொம்ப கசப்பாக உள்ளது இல்லையா. அப்புறம் வேம்பு, நேற்று பார்த்தோம் வேம்பு, வேம்பும் கசப்பாக இருக்குது. அதாவது வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த அந்த காய் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு மஞ்சள் கலர் இருக்கும், அதுவும் கசக்கும். இதெல்லாம் இருக்குது. அப்புறம் என்னென்ன இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, அப்புறம் தேன் இருக்குது. இதையும் இணைக்கிறார் இந்த பாடலில். இந்த பாடலை இதில் இணைத்து ரெண்டுக்குள்ள ஒற்றுமை வேற்றுமையை சொல்கிறார். இதில் வந்து ஒற்றுமையை வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்க முடியாது, வேற்றுமை தான். அதாவது நம்ம மனநிலை எப்படி போகுது, அதை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறார முடிவா, தீமை செய்வதாகிய உலக போகங்களை விட்டு நன்மை செய்வதாகிய சிவபோகத்தை நாட வேண்டும் என்று அந்த அதாவது அதனுடைய கருத்துரையாக சொல்லுகிறார். இப்போ இதிலிருந்து இப்போ நான் சொன்னதுலேருந்து உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த கொடிகள் வளர்ந்திருக்கிற என்ன, அதாவது நம்ம மனதில் வந்து கொட்டியும் ஆம்பலும் என்ற கொடிகள் வளர்ந்திருக்கிறது. நம்ம மனது ஒரு சம்சார சாகரம். அதில் இந்த ரெண்டும் வகையான கொடிகள் வளர்ந்திருக்கிறது. நம்ம அந்த சாகரத்தில் நம்ம உழண்டு கொண்டு வருகின்ற நம்மளுடைய மனதில் என்ன எட்டியும் எட்டிக்காயும் வேம்புவையும் சாப்பிடணும்னு தோணுது. என்ன அது அப்படி சாப்பிட்றவங்களுக்கு என்ன ஆகும்? கசப்பாக தான் இருக்கும். அப்படி கசப்பையும் பொறுத்துக்கிட்டு நம்ம சாப்பிடுவோம். என்ன ஆனால் இனியதொரு வாழை, நன்மை பயக்கூடிய வாழையும் கட்டி தேனும் என்ன அது ரெண்டையும் சேர்ந்து கலந்து உண்ண மாட்டாதார். அதை விட்டுவிட்டு அதை ரெண்டையும் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதை விட்டுட்டு எட்டிப்பழத்துக்கு கொட்டாய் விட்டாங்கிற ஒரு பழமொழி இருக்குது சொல்லுவாங்க, சரிங்களா? எட்டிப்பழத்து கிளைக்கின்றவாறே, அதாவது எட்டிப்பழத்து அது ஒரு சிற்றின்பத்தை கொடுக்கக்கூடியது. அந்த இன்பம் மறுபிறப்பிற்கு வித்தாகும். அதை விட்டுட்டு பிறப்பை அறுக்க வேண்டுமென்றால் இந்த ஆன்மீக விஷயத்தில் ஈடுபட்டு பயிற்சிகளை செய்ய வேண்டும். அதில் வரக்கூடியது எப்படின்னா தேனும் பாலும் வாழையும், அதாவது வாழையும் கட்டித்தேனும் கலந்து சாப்பிட்டது மாதிரி. என்ன வாழையும் தேனும் கலந்து சாப்பிட, அதாவது பஞ்சாமிரத்தில் 5 பொருள்கள் கலந்துருப்பாங்க. பேரிச்சம்பழம், அப்புறம் தேன், சர்க்கரை, வேற என்ன போட்டிருக்காங்க, வாழைப்பழம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். I don't know ஷூராக. நான் இங்கெல்லாம் பஞ்சாமிர்தம் செய்யும்போது வாழைப்பழம் போடுறோம். என்ன அது மாதிரி அது மட்டும் இல்லை, திராட்சை பழையும் போடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து ஏதோ பஞ்சாமிரதம்னா பண்ணிக்குவோம். நம்ம ஊரில் பழனி பஞ்சாமிரதம் மாதிரி நீங்கள் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு திறமையும் இல்லை, அந்த வழிமுறையிலையும் தெரிய மாட்டேங்குது. இங்கே கற்கண்டு அதிகமாக கிடைக்கிறதில்ல. I think Indian ஸ்டோரில் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோக்கா வீட்டில் வச்சுக்கிறதில்ல. அதனால் அதுவும் நாங்கள் போடுறதில்ல. பேரிச்சம்பழம் போடுவோம். அதான் இந்த கருத்து உள்ள பாடல் இது. இப்போது பாடலை நான் பாடி பாடி காமிக்கிறேன். கொட்டியும் ஆம்பலும் பூத்த குளத்திடை, சம்சார சாகரமாகிய குளத்தில் அறியாமையாகிய கொட்டியும் ஆம்பலும் மலர்ந்து கிடக்கிறது, மலர்ந்து கிடக்கின்றன. அடுத்த அடி, வெட்டிய வேம்பும் இனியதோர் வாழையும், வெட்டிய வேம்பும் இனியதொரு வாழையும். நம்முடைய மனது என்ன பண்ணுதுன்னா, வெட்டியும் வேம்பும் இதை தான் நாடுது. எதை தவிர்த்து, இனியதோர் வாழைப்பழத்தை தவிர்த்து எட்டிக்காயும் வேம்பையும் மனது நோக்கி செல்லுகின்றது அப்படிங்கிறத பற்றி இந்த ரெண்டாவது வரி. அப்புறம் கட்டித்தேனும், இனியதொரு வாழையும் கட்டித்தேனும் கலந்து உண்ண மாட்டாதார். இதுக்கு ஒன்றும் விளக்கம் அதிகமாக கொடுக்க வேண்டியதில்லை இல்லையா? இனியதொரு வாழையும் கட்டித்தேனும் கலந்து உண்ண மாட்டாதார் எட்டிப்பழத்துக்கு இழைக்கின்றவாறே. எட்டிப்பழத்தை நாடி இவங்களாம் கெட்டு போகிறாங்க மக்கள் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லப்படுகிறது. அதாவது சிற்றின்பம் வேணும், சிற்றின்பம் இல்லாமல் இனவர்த்தி செய்ய முடியாது. என்ன, அது ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி. என்ன, இந்த திருமந்திரத்தில் இரண்டாம் தந்திரத்தில் ரொம்ப நல்லா அழகாக கர்ப்பகிரிகைங்கிற ஒரு ஒரு என்ன சொல்ல தலைப்பில் குடும்பத்தை பற்றி நல்லா சொல்கிறார். ஆண் குழந்தை வேணும்னா என்ன செய்யணும், பெண் குழந்தை வேணும்னா என்ன செய்யணும், குழந்தைகள் ஆரோக்கியமாக பிறக்கணும்னா என்ன செய்யணும் என்ற போன்ற நெறிகளை, நல்ல வழிமுறைகளை காட்டுகிறார். என்ன, குழந்தைகளை ஊனமாக பிறக்கலாம், நோய் நொடியோடு பிறக்கலாம், அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கூட சொல்கிறார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, தாய் வந்து அந்த காலத்தில் கர்ப்ப காலத்தில் கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் இந்த என்ன சொல்கிறது, மலச்சிக்கல்லாம் வராமல் பார்த்துக்கணுமா. அதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடாது, மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா பிறக்கிற குழந்தை அறிவு மந்தமாக இருக்குமா. என்ன அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த மூச்சு பயிற்சி இருக்குல்ல, அதாவது வலது நாசியில் மூச்சு சென்று வந்தால், இது வந்து ஆண்களுக்கு மட்டும்தான். வலது நாசியில் மூச்சு சென்று வந்தால் இந்த உடலுறவு காலத்தில் பிறப்பது ஆண் குழந்தை. இடது நாசியில் மூச்சு சென்று வந்தால் பிறப்பது பெண் குழந்தை. என்ன, இந்த இரண்டு நாசியிலையும் சமமாக சென்று வந்தால் பிறக்கிற குழந்தை அழித்தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதை வந்து எந்த காலத்தில், எவ்வளோ ஒரு காலத்தில் சொல்லி வச்ச பாடல். இந்த மாதிரி விஷயத்தை எதுலேயும் பார்க்க முடியாது நீங்கள். அதை வந்து விஞ்ஞானபூர்வமாக அவ்வளோ சுலபமாக இதை என்ன சொல்கிறது, அதை வந்து பயிற்சி பரிசோதனை செய்தும் நம்ம காமிக்க முடியாது. அப்படி யார் செஞ்சது மாதிரியும் தெரியல. இந்த மன்னன் ஒரு படம் இருக்குதே, ஸ்ரீ ரஜினிகாந்த் நடித்த படம். ரஜினிகாந்தும் மீனா ரெண்டு பேர் நடித்த படம். அந்த படத்தில் கூட தாத்தாவா வருவார். யார்? நம்பியார். அவர் தன்னுடைய பேரனுக்கு, அதாவது பேரனுங்கிறது இந்த இடத்துல யாருன்னா ரஜினிகாந்த், அவன் திருமணம் ஆனவொன்னே அதுக்கு அறிவுரை சொல்லுவார். இதுதான் சொல்லுவார். இது திருமந்திலிருந்து எடுக்கப்பட்ட அறிவுரைகள். பேரா, ஆண் குழந்தை ஒன்றா இது பெண் குழந்தை அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் அந்த படத்தை, என்ன படம் பேர் தெரியல, மன்னவனா சம்திங் லைக் that, மன்னனுங்கிற ஒரு படம் இருக்குது. இந்த ஆவாரம் குச்சி கூட பல்லு தேய்ச்சி தேய்ச்சி ரொம்ப ஒரே நாளில் தேய்ச்சி முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அந்த படம் தான் அது. எனிகா ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இரண்டாவது தந்திரத்தில் ரொம்ப வாழ்க்கைக்கு வேண்டிக்கிற விஷயம்லாம் சொல்லுவார். சிற்றின்பத்தை பற்றியும் அப்புறம் குடும்பத்துக்கு ஒரு நல்ல குழந்தைகளை எப்படி பெற்றுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவார். அதனால் சிற்றின்பம் இல்லாமல் பேரின்பம் கிடைக்காது. நல்லா அனுபவிக்கணும். ஆனால் அதிலேயே மூழ்கி செத்து போகக்கூடாது. ஒரு காலகட்டத்தில் இந்த பயிற்சியிலையும் செய்து வந்து ஓரளவு நாம் முன்னேற்றம் அடையணும், இரவா பெருந்தன்மை அடையணும் அப்படிங்கிறது தான் இந்த சிவனுடைய நோக்கம். அது வரை நம்மளை விடமாட்டார், எத்தனை பிறவிகளானாலும். அந்த இதுதான் அந்த பொய்யடைந்தார் விண்ணே அப்படின்னு ஒரு பாடலை சொன்னேன் இல்லையா? வேதம் துதித்திட பொய்யடைந்தார் விண்ணே, அதுதான் கடைசி பிறவி. அது வரும் நம்ம சிவபெருமான் பெரும் கருணையுடன் நமக்கு எல்லா இன்பத் துன்பங்களையும் கொடுத்து அனுபவி ராஜா அனுபவி என்று சொல்லி கடைசியில் அவருக்கும் நமக்கு ஒரு கயிறு இருக்குது. அந்த கயித்தை பிடிச்சிக்கிட்டே இருப்பார், விட்டு விட்டு பிடிப்பார். கடைசியில் நல்லா பிடிச்சி இழுத்து பக்குவப்படுத்தி ஒரு மேல் நிலைக்கு கொண்டு வந்துடுவார். என்ன இதுதான் அவருடைய இந்த சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய பெரிய கருணை. ஆகினால அவருக்கு நம்ம என்றும் அவரை மறவாது தியானித்து வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை நம்ம எப்பவும் மனதில் வைத்துக்கொள்வோம்.
ஆக இன்றைக்கு இத்துடன் இந்த பாடலை முடித்துக் கொள்ளலாம்னு இருக்கேன். சித்திர பாடல் நிறைய இருக்குது. எனக்கு அவ்வளோ தூரம் அதில் பரிச்சயம் அதிகமாக கிடையாது. நான் அதில் கவனம் செலுத்தலை. என்னுடைய கவனம் எல்லாம் அதிகமாக இந்த திருமந்திரத்தில் தான் இருந்தது ஒழிய இப்போது தேவாரம்லாம் எனக்கு அவ்வளோக்கா தெரியாது. அதில் இன்னும் மனம் செலுத்தலை. ஏன்னா நேர காலம் இல்லையா, இங்கே வேலைக்கு போகிறது, அது இங்கே சம்பாதிக்கிறது, இது வந்து அடிப்படையான ஆதாரங்கள். இதை வந்து நான் இதுலேயே நான் இங்கே இருக்கிற எல்லா இந்தியர்களுக்கும் அது ஒரு பிரச்சனை தான். அதாவது நம்ம ஊரில் பல இடங்களில் போய் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரலாம், இங்கே அது முடியாது. எல்லாம் இப்போ எங்களுக்கு கிடைக்கிற ஒரு சோர்ஸ்லாம் என்னென்னா, என்ன புத்தகம்லாம் எங்கள்கிட்ட அதிகமாக கிடையாது. நம்ம ஊரில் லைப்ரரி நிறையா கிடைக்கும், கடையில் வாங்கலாம். இந்த மாதிரி சமய இந்த திருமுறைகள் புத்தகங்கள்லாம் ஏதோ ஒன்று ரெண்டு போகும்போதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். அதுலேயும் அவங்கவுங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அது மாதிரி அவங்க வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் இங்கே மீதி இப்போ இந்த இன்டர்நெட் வந்த பிறகு எல்லா விதமான விஷயங்களும் ஓரளவு கிடைக்குது. ஒன்று வேணாம், நேற்று பனை மரம்னு பாம் ட்ரீன்னு போகிறது போல் பனை மரம்னு போட்டேன், வருது. நம்ம தமிழ் அதே இங்கிலீஷில் டைப் பண்ணோம், தமிழ் வார்த்தை இங்கிலீஷ் டைப் பண்ணோம்னா வருது. அந்த அளவுக்கு இந்த இன்டர்நெட் ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ அதுலேருந்து எடுக்கிற இன்ஃபர்மேஷன் நிறைய நான் அதில் பேசியிருக்கேன். அது பர்டிகுலராக இந்த பைனியல் கிளான்ஸை பற்றியும் இந்த பிச்சுட்டரி கிளான்ஸை பற்றியும் அதனுடைய இயக்கங்கள் எப்படி, இதெல்லாம் நான் அடிக்கடி படித்து தான் இதுக்கு என்னால் விளக்கம் சொல்ல முடியுது. ஏன்னா கண்மூடித்தனமாக ஒன்றும் புரியாமல் சொல்கிறத விட ஏதோ ஒன்று படித்து அதுக்கு ஒரு ஆதாரத்தோடு சொன்னோம்னா நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் அதுக்காக நிறைய நேரம் செலவு பண்ணி எல்லாம் தொகுத்து நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நல்லா பயனுள்ளதாக இருக்குது என்று நினைத்து இத்துடன் இந்த பேச்சை இன்றுடன் முடித்து கொண்டுகிறேன். முடிவாக என்னுடைய குருநாதர் வேதாத்திரிக்கு நன்றி சொல்லிக்கொண்டு பேச்சை முடித்து இன்று வாழ்க வளமுடன். வணக்கம் எல்லோருக்கும்.